வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ஸ்ரீகுமார். திருவள்ளூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஈக்காடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் புல்லரம்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியானது இளம் எழுத்தாளரும் சமூக சேவகருமான தமிழ்வாணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பிரபல செய்தி வாசிப்பாளரும் சமூக சேவகருமான மைதிலி கோபிநாத் கலந்து கொண்டு குழந்தைகள் தினத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களான நோட்டு புத்தகங்கள், பென்சில், பேனா போன்றவற்றை வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து புல்லரம்பாக்கம் உதவி ஆய்வாளர் பரமசிவம் பள்ளி பருவத்தில் மாணவர்கள் கோபப்படக்கூடாது என்று குட்டி கதையுடன் மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார். முன்னதாக ஈக்காட்டு தொடக்கப்பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வரும் மாணவன் சஞ்சித் பிளாஸ்டிக் பை பயன்படுத்துவதால் ஏற்படும் நன்மை தீமைகளை குறித்து மாணவர்களிடையே உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் வினோத் ஞானமணி மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர், உதவி ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கோபம் வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையவே அழிச்சிரும். அதனால கோபம் படவே கூடாது.
திருவள்ளூர் அடுத்த பூங்கா நகர் என்ஜிஓ காலனியில் அமைந்துள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் குழந்தைகள் தினத்தையொட்டி தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கிற குட்டி தலைமையில் கொட்டும் மழை என பாராமல் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களான நோட்டு, புத்தகம், பென்சில், ஜாமெட்ரி பாக்ஸ் ஆகியவை வழங்கப்பட்டது. மேலும் பள்ளி மாணவர்கள் நேரு போன்று வேடம் அணிவித்தும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உரையாடப்பட்டது. இந்நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்களுடைய பெற்றோர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட சிறப்பு நிருபர் கோபி. தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் திருப்பூரில் நடைபெற்றது. தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில தலைவர் ரா. பாலசுப்ரமணியம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் மாவட்ட தலைவர் எம். பழனிசாமி வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட தலைவர் டி. சாந்தி, தோழர் என். ஈஸ்வரமூர்த்தி, ஆர். பாஸ்கரன் ஆகியோர் வாழ்த்துரை ஆற்றினர். மதிப்புறு தலைவர் கே. கங்காதரன் சிறப்புரை ஆற்றினார். கூட்டத்தில் எண்பது வயது நிறைவடைந்த முதியோர்கள் கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக Samuthirakani. Tiruppur Oothukuzhi road Palayakkadu bus stop அருகில் மெயின் ரோட்டில் உள்ள தார் சாலையில் நீண்ட நாட்களாக மிகப்பெரிய பள்ளம் ஒன்று உள்ளது. பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தும் இந்த சாலையை கடந்து செல்லும் இரு சக்கர, நான்கு சக்கர வாகனங்க ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர்.
மேலும் கனரக வாகனங்கள் இந்த சாலையில் வந்து செல்வதால் விபத்து ஏற்படவும் வாய்ப்புள்ளது. இது குறித்து பலமுறை புகார் அளித்தும் இன்று வரை மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கோரிக்கையை முன்வைக்கின்றனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் சிறப்பு செய்தியாளர் ஜே எம் மகேஷ்குமார். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில் உள்ள Vedanta academy senior Cambridge secondary பள்ளியில் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விளையாட்டு விழா நடைபெற்றது. வேதாந்தா பள்ளி தாளாளர் ஓம் சரவணன், பள்ளியின் இயக்குனர் group captain doctor G S Vohra மற்றும் இவர்களுடன் சிறப்பு விருந்தினராக Kovai airport commander V S Vikash Wahi, திருமதி கண்ணுப்பிரியா கலந்து கொண்டு இப்பள்ளியின் மாணவ மாணவிகளை பண்போடும் ஒழுக்கத்தோடும் அறிவார்ந்த குடிமகனாக உருவாக்குவோம் என்று பெற்றோர்களுக்கு உறுதியளித்ததோடு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். தமிழகத்தின் பள்ளிக் கல்வித்துறையால் ஈரோட்டில் நடைபெற்ற அறுபத்தைந்தாவது மாநில அளவிலான குடியரசு தின தடகளப் போட்டியில் திருப்பூர் மாவட்டம் ட்ரேக் ஜேசர் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் லக்ஷ்மணன் தடகள பயிற்சியாளரிடம் பயிற்சி பெற்று வரும் முகமது சல்மான் பதினேழு வயது பிரிவினர் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் மூன்றாம் இடமும் இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இரண்டாவது இடமும் பெற்றுள்ளார். மேலும் இவர் தேசிய தடகள போட்டியில் கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சி சிவானந்தம். தமிழக அரசு பள்ளிகளில் உள்ள ஆறு முதல் பத்தாம் வகுப்புக்கான ஆசிரியர் நியமனத் தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் சென்னையில் உள்ள டிஆர்பி டிபிஐ சென்று டிஆர்பி தலைவர் திரு கண்ணப்பன் அவர்களிடமும் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் திருமதி மதுமதி ஐஏஎஸ் அவர்களிடமும் ஆசிரியர் காலி பணியிடங்களை அதிகரித்து தரக்கோரி மனு அளித்தனர். பிறகு அவர்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு அளித்த பேட்டியில், தமிழக அரசு பள்ளிகளில் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக பட்டதாரி ஆசிரியர் நியமனம் நடைபெறாத நிலையில் தற்போது மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பணியிடங்களுக்கு மட்டுமே அரசு பணி நியமனம் என்று கூறியுள்ளதால் பதினோரு வருடமாக இதற்காக படித்த எங்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்துள்ளது என்றும் அவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதையும் மிகவும் வேதனையுடன் தெரிவித்தனர். இறுதியாக, பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை அதிகரியுங்கள், இல்லையேல் எங்களை கருணை கொலை செய்துவிடுங்கள், இனி நாங்கள் எங்கு செல்வது, எங்கள் கோரிக்கையை முதல்வர் ஐயா கவனத்திற்கு சென்றடைய வேண்டும் என்று ஒரு பெண் ஆசிரியர் கூறியது அங்குள்ள அனைவருக்கும் மன நெருடலை ஏற்படுத்தியது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜேஷ். தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்று வருகிறது. அதனையொட்டி இன்று இரண்டாம் நாளாக சேலம் களரம்பட்டி அரசு பள்ளியில் தெற்கு சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் சிறப்பு சுருக்கமுறை திருத்தம் நடைபெற்றது. வாக்காளர்கள் ஆர்வமுடன் வந்து முகவரி மாற்றம், பெயர் மாற்றம், பாலினம் மாற்றம், வாக்குச்சாவடி மாற்றம் திருத்தம் செய்து வருகின்றனர். இதில் ஏராளமான பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
ஐப்பசி பௌர்ணமியை முன்னிட்டு சின்னசேலம் தென்பொன்பரப்பி அருகே காகபுஜண்ட சித்தரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பழமையான ஸ்ரீ சொர்ணாம்பிகை உடனாகிய சொன்னபுரீஸ்வரர் சிவாலயத்தில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. ஸ்ரீ சொர்ணாம்பிகை தாயார் அம்மனுக்கும் சிறப்பு அலங்காரம் மற்றும் காகபுஜண்ட சித்தருக்கு சிறப்பு யாகமும் செய்யப்பட்டது. மேலும் பல வருடங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு சிவனுடைய அன்னம் கலந்த பாவாக்காய் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்த கோடிகள், ஆன்மீக நண்பர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் பக்தர்களுக்கு அன்ன பிரசாதம் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பரம்பரை அறங்காவலர் டி இளங்கோவன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். Sathyamithran செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார்.